வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து கிளிநொச்சியில் வந்து உதயநகர் மேற்கில் இந்த சோஃபா செட்டுகளை K M T சோஃபான்ற பேரில் வந்து நாங்கள் தயாரித்து கொண்டு வரோம். இதில் வந்து நான் இதில் உங்களுக்கு க இதில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இதில் இருக்கிறது எல்லாமே எங்களுடைய தயாரிப்புகள். நாங்கள் வந்து கிளிநொச்சியில் உதயநகர் மேற்கில் வன்னியில் வந்து நாங்கள் இந்த சோஃபா செட்டெல்லாம் உற்பத்தி செய்கிறோம். இது வந்து இப்போ நாங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வந்து டவுனில் வந்து சிவாண்ணான்ற வீட்டில் வந்து வச்சிருக்கிறோம். உண்மையிலேயே அவர் தான் எனக்கு வந்து எங்களுடைய தயாரிப்புகளை வேண்டணும், எங்களோட இதுகளை ஊக்குவிக்கணும் என்று சொல்லி முதல் முதல் ஒரு பெரிய ஆர்டரை தந்தவர். ஆனால் எனக்கு ஒரு பெரிய சரியான கஷ்டம், அதை உடனே கொடுக்கலாம் போயிட்டு, அதால் எனக்கும் ஒரு சரியான மன வருத்தம் இருந்தாலும் அவர் அதெல்லாம் பொறுத்து எங்களுக்கு நீங்கள் பிரச்சனை இல்லை, உங்களோட டைம் எடுத்து செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு செட்டு ரெண்டு செட்டும் எப்படின்னு சொன்னால் அந்த மூன்று பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சீட்டு, அது வந்து ஃபுல்லாகவே துணியில் இருக்குது. மற்றது மூன்று பேர் இருக்கிற சீட்டு வந்து தனியாக லெதரில், அப்படி ஒரு ட்ரிபிள் ஒன்று, சிங்கிளில் ஒன்று, மற்றது டபுளில் ரெண்டு, அப்படி அதே மாதிரியே ரெண்டு செட்டு, கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு உள்ளே ஒன்று இருக்குது, எட்டு செட்டு. எட்டு செட்டுக்கும் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து பில்லோஸ் வந்து தலையணி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது வந்து அவர் சிவாநாயன் என்று சொல்லி அவர்கிட்ட வீட்டில் வச்சு எங்களுடைய தயாரிப்புகள் அவர் வேண்டணும்னு சொல்லி லண்டனில் இருந்து அடித்து, இல்லை கட்டாயம் பிரச்சனை இல்லை, நீங்கள் டைம் எடுத்து செய்து தாங்கன்னு சொல்லி உடனே அட்வான்ஸ் எல்லாம் போட்டு முழு காசையும் எங்களுக்கு பே பண்ணி கொரோனாவால் கொஞ்சம் கொடுக்க பிந்திட்டு அதால் கொஞ்சம் மன வருத்தம். இப்படி வந்து நாங்கள் வந்து வன்னியில் வந்து இப்படி செய்து கொண்டு வரோம். உங்களுக்கும் வந்து தெரியப்படுத்தணும் எங்களோட தயாரிப்புகளை, நீங்களும் எங்களோட தயாரிப்புகளை வேண்டி எங்களோட இதுகளை ஊக்குவிக்கணுமென்றதான் எங்களுடைய நோக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே குயின் சோஃபா. அவர் வந்து கேட்டது வேறு மாடல் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் நல்ல டிசைன். நான் அவரோட கதைச்சு அவர் ஓமன்று சொல்லி அந்த டிசைனை ஓமன்று சொல்லி செய்திருக்கு. தனி கருப்பில் ஒரு செட் அப்படியே, மற்றது அது வந்து ஃபுல்லாக துணியில் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே கிட்ட கொண்டாங்க அப்படி. இது வந்து அந்த முன்னுக்கு அந்த பொலிஸ்டர் புட்டு வச்சு பூட்டி கிடக்கு. அந்த பொலிஸ்டர் புட் வந்து பூட்டினா ஒரு தனி வடிவாக இருக்கும். எல்லாத்துக்குமே முன்னுக்கு வந்து அந்த பொலிஸ்டர் புட் வரும். அதே மாதிரி தலைகணி இது டபுள் கலரில் லெதரோடையும் இருக்குது, ரெக்ஸினோடையும் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனில் நிறைய டிசைனில் இருக்குது. நீங்களும் எங்களோட தயாரிப்புகளை வேண்டோணும், நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இப்படி வந்து நாங்களும் எங்களோட இடத்துல வந்து ஏழுமன் எங்களாலையும் ஏழுமன்று சொல்லி செய்து கொண்டு வாரோம். நீங்களும் இதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி எங்களோட பொருளை ஊக்குவிக்க ஊக்குவிக்க தான் எங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் பெரிய பெரிய நிறுவனங்களில் பெரிய பெரிய கம்பெனிகளில் போய் வேண்டுறீங்க, எங்களோட இதுகளையும் வேண்டுங்கோ. எங்களுக்கும் ஒரு எங்களோட சூழலில் வந்து நாங்கள் எங்களோட இளைஞர்களை வச்சு செய்கிறோம். அதால் வந்து நிறைய இன்னும் உற்பத்திகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் காலப்போக்கில் வந்து நாங்கள் வந்து இப்போ வடமாகாணம், இப்போ யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா இந்த இடங்களில் தான் செய்து கொண்டு வரோம். இன்னும் கொஞ்ச காலம் போக நாங்கள் மட்டக்களப்பு, அட்டாளச்சேனை, திருகோணமலை அந்த சைட்டுக்கும் வந்து இப்போ ஒரு செட்டாக கொண்டு போகிறது கஷ்டம். அதால் வந்து ஒரு ரெண்டு மூணு செட்டாக கொண்டு போய் கொடுக்கக்குள்ளே வேண்ட உங்களுக்கும் லாபமாக இருக்கும், எங்களுக்கும் லாபமாக இருக்கும். அப்போ அதால் வந்து டிரான்ஸ்போர்ட் செலவுகள் அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்களும் நட்டமடையக்கூடாது, எங்கட நாங்களும் உங்களுக்கு வந்து செய்யக்குள்ள நட்டமடையக்கூடாது. அதான் எங்களோட நோக்கம். இது வந்து சிவாண்ணன்னு சொல்லி அவர் தான் உண்மையிலேயே பெரிய ஓர்டர். அன்றைக்கு நான் நினைக்கிறேன் எனக்கு அந்த சோபா ஸ்டார்ட் பண்ண இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான இது. அவர் நம்பி உடனே ஒரு லட்சம் ரூபா மணிக்கிராமில் போட்டு மிச்சம் காசு வேலை முடிஞ்சோடனே அனுப்பி விட்டவர். எனக்கு அது உடனே கொடுக்கலாம் போச்சு, பெரிய சந்தோஷம். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. உண்மையிலேயே எங்களை நம்பி எங்களோட இதுகளையும் வேண்டணும் என்று சொல்லி எங்கள்கிட்ட ஓர்டரை தந்தவர். அது மட்டும் இல்லை, எல்லாம் செய்து முடிய பிறகு பொடிகளுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி காசையும் கூட கொஞ்சம் போட்டு விட்டவர். நாங்கள் பிறகு ஒரு ஹோட்டலில் போய் ஒரு லஞ்ச் ஒன்று ஒரு நாள் எடுத்து ஃபுல்லாக செய்து நாங்கள் சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி வந்து எங்களுக்கும் நீங்கள் எங்களோட பொருளை உற்பத்தி உற்பத்தி செய்கிற இதை நீங்களும் வேண்டேக்குள்ளே வந்து எங்களுக்கும் ஒரு வளர்ச்சியாக இருக்கும். எங்களோட இதுகளையும் நீங்கள் நான் எங்களாலையும் நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு துபாயில் வந்து பத்து வருஷம் கிட்டத்தட்ட இந்த சோஃபா ஃபேக்ட்ரியில் வேலை செய்து எங்களோட இடத்துல வந்து எங்களோட எங்களுடைய ஆட்களை வச்சு செய்யணும்னு சொல்லி செய்து கொண்டு வரோம். பெரிய லெவலில் எங்களோட ஃபேக்ட்ரி இல்லை, இதெல்லாமே நாங்கள் வந்து வீட்டில் வச்சு தான் செய்கிறோம். இருந்தாலும் எங்களோட மூலப்பொருள் எங்களோட வளத்தை வச்சு என்ன டிசைன் செய்யணும், இதெல்லாம் இப்போ பெரிய பெரிய முதலீடுகளில் செய்கிற ஒரு தொழில் உண்டு. இருந்தாலும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு செய்வோம்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய இயலாது. அதால் வந்து எங்களால் இயலக்கூடிய சில டிசைனுகள், எங்களால் செய்யக்கூடிய டிசைனுகளை வந்து சின்ன இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணி செய்து கொண்டு வரோம். காலப்போக்கில் செய்வோம், காலப்போக்கில் பெருசாக செய்வோம், எல்லாருடைய தேவையை நிறைவேற்றுற மாதிரி செய்வோம். அதனால் வந்து உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் அன்பாக கேட்குறது என்னென்னு சொன்னால், நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பெரிய பெரிய கம்பெனிகளில் வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாமே வந்து இங்கே எத்தனையோ பெரிய பிராண்டட் கம்பெனி எல்லாம் இருக்குது. ஆனால் அவ்வளோ பேருக்குமே வந்து ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு தொழிற்சாலை இங்கே வந்து செய்ய இயலாது. என்னென்னு சொன்னால் அப்படி செய்தால் வந்து அவை இந்த மார்க்கெட்டிங் போயிடும், தங்களுடைய யா வியாபாரம் போயிடும்ன்ற நோக்கோட வந்து வெளி வெளி இடங்களில் தான் அந்த தொழிற்சாலை எல்லாமே வச்சிருக்கணும். அந்த தொழில்நுட்பங்களை அப்படி காட்டி கொடுத்தா மற்றவ பிடிச்சா தங்களோட பிஸ்னஸ் போயிடுமென்ற நோக்கோடு அப்படி செய்யணும். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் எங்கள் இடத்துல வந்து எங்களோட இளைஞர்களை வச்சு செய்கிறோம். அதால் வந்து எங்களோட உற்பத்திகளையும் வேண்டுனா எங்களுக்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நன்றி. இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாருக்கும் பகிருங்கோ, இப்படி செய்கிறோன்றதை தெரியப்படுத்துங்கோ.
வன்னியில் வந்து இப்படி செய்கிறோம் என்றதை தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையான டிசைனுகளில் இருக்குது. இதெல்லாமே இது வந்து ஒரு குயின் சோஃபான்னு சொல்லி சொல்கிறது. கொஞ்சம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் விலை கூட. இதை விட நிறைய டிசைனில் எல்லாம் இருக்குது. டெவின் சோஃபா இருக்குது, பட்டன் சோஃபா இருக்குது, வேறு வேறு கம்பெனின்ற அதே மாதிரி எல்லாம் செய்வோம். அப்படியெல்லாம் நிறைய செய்கிறோம். காலப்போக்கில் செய்வோம். அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் எடுத்து போடுவோம். இது வந்து எங்கள் எங்களோட சிவானேன்ற வீட்டில் ஒரு அழகான வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன். எந்த சோவான்ற வேல்யூ இப்போ நான் அங்கே இருக்கேக்க தெரியலை. இந்த வீட்டில் வந்தோன்னே எனக்கு அது எனக்கே பார்க்க ஒரு வடிவாக இருக்குது, ஆசையாக இருக்குது. உங்களுக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். நன்றி. எனவே இந்த வீடியோ நீங்கள் உங்களை தெரிஞ்ச ஆட்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. மற்ற உங்களுக்கு தேவைப்படாட்டியும் சில பேர் வந்து வேண்டக்கூடிய சூழ்நிலையில் வேண்டணுமென்ற சிந்தனையோடு இருப்பினும், எனவே அந்த நீங்கள் பகிர்ந்து விட்டீங்கன்னு சொன்னால், ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு முதலீடாக இருக்கும். நாளைக்கு வேண்டாக்களால் எங்களுக்கும் ஒரு நிறைய ஓர்டர்கள் வரும். சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.